இந்த வீடியோ வந்து ஒரு விமான சேவையை பற்றியது. இது வேறு எதுவும் இல்லை, ஏலங்காவாக இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸாக மாறிய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை பற்றியது. Sri Lanka விமான சேவை ஒன்லி, அது மட்டுமே தேசிய விமான சேவையும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை இந்த விமான சேவை மிக அழகாக நடைபெற்று வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் தொழில்நுட்பம் இல்லாத நாடு, பொருளாதாரத்திலையும் அவ்வளவு வளர்ச்சி காணாத நாடு. அப்படி இருந்தும் அந்த விமான சேவையை மிக அழகாக செய்து வருகிறார்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விமானங்களும் புதிதாக புறப்பட்டவை கிடையாது. எல்லாமே ஒரு ஏற்கனவே பாவிக்கப்பட்ட விமானங்கள் குத்தகை அடிப்படையில் அமர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விமானங்கள் அவ்வளோ விமானங்கள் பழையவையாக இருந்தாலும் அதை அதாவது பராமரிக்கும் விதம், அதை ஓட்டுபவர்கள் திறமை என்று சொல்லி இதுவரைக்கும் எந்தவித அசம்பாவிதங்களும் நடக்கவில்லை. அந்த வகையில் இவர்களுக்கு ஒரு பாராட்டுக்கள்.